திருகாணி தனியாக மூக்குத்தி தனியாக வந்தாச்சு. அத்தனை பேருக்கும் ஆச்சரியம், உன்னால் எதுதான் முடியாது பலவேஷம் அப்படின்னா. ஏமா நாங்கெல்லாம் பட்டிக்காட்டில் இம்பிட்டு வெள்ளி திருகாணியை போட்டுப்போம், அது அப்படியே மாட்டிக்கும். சில சமயம் தப்பாக நாங்கள் போட்டு எக்கு தப்பாக திருகி வச்சுருவோம், அது கழட்ட முடியாது. அதுக்கு தான் இதெல்லாம் எங்களுக்கு பழக்கந்தாம்மா, இதெல்லாம் சர்வசாதாரணம், நம்மளாலலாம் முடியுமா? இனிமே யார் வந்தாலும் இந்த பலவேசம் கதையை முடிக்காமல் நாங்கள் உள்ளேயே விடமாட்டோம்னு நாங்கள்லாம் ஒரே இனி இப்போ சொல்லித்தான் ஆகணும் அப்படின்ன பொழுது அந்த பலவேசம் உட்கார, எங்கள் பாட்டி உட்கார, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமா வந்து பலவேசத்தோட வாயை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு மாயலேரி ஊர், எங்கள் அப்பாக்கெல்லாம் விவசாயம். எங்கள் அப்பாவுக்கு நான் ஆம்பளை பிள்ளையா பிறக்கலன்னு ரொம்ப வருத்தம். அதனால எனக்கு வந்து எங்கள் குலதெய்வத்தோட பேர் பலவேசம் அப்படின்னு வச்சாரு. டேய் அப்படின்னு தான் கூப்பிடுவார். ஏலே இங்கே வாலே அப்படிம்பாரு. எனக்கு நிஜாரு சொக்கா எல்லாம் தான் போட்டு விடுவார். என்னை ஆம்பளை பிள்ளையாவே பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு அப்படி ஒரு புள்ள பிறக்கலன்னு ஒரு இவ்வளோ வருத்தப்படுவாங்களான்னா அந்த காலத்தில் பட்டாங்க. இன்றைக்கி ஆண் குழந்தை பெண் குழந்தை எதாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தால் போகிறோம்னு நினைக்கிறோம். அந்த காலத்தில் ஐயையோ ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னா அவ்வளோ வருத்தம். 3 வருஷம் கழித்து எனக்கு தங்கச்சி பிறந்த உடனே எங்கள் அப்பா ரொம்ப வெறுத்து போய் வந்துருச்சாக்கும் அவதாரம் அப்படின்னாரு. நான் பல வேஷம், அவ அவதாரம். எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, கரிச்சு கொட்டுவார் எங்கள் அப்பா இந்த 2 பிள்ளைங்களையும் பார்த்து பார்த்து. அவரும் போய் சேர்ந்தாரு, அம்மாவும் போய் சேர்ந்தாங்க. நாங்கள் 2 பேர். அந்த கோவில் குருக்கள் ஐயா மட்டும்தான் என்னை கோவிலை வாசலை பெருக்கி கோலம் போடு உனக்கு பிரசாதம் தரேன்னு சொல்லி அவங்க வீட்டில் 10 பாத்திரம் தேக்க வச்சு அதுக்கப்புறமா எங்களை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சாங்க 2 பேரையும். அங்கே என்ன தெரியுமா, ஏய் பலவேசம் வந்துருச்சுடா அவதாரம் வந்துருச்சுடான்னு மற்றவங்கெல்லாம் சொன்ன உடனேவே எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. சொந்தக்காரங்க யாரும் எங்களை எடுத்து வளர்க்க மாட்டேன்ட்டாங்க. ஏன் தெரியுமா, தோசி பிள்ளைங்களாம், அதாவது துரதிருஷ்டமான பிள்ளைகள், இப்படியெல்லாம் முத்திரை குத்தியா. எனக்கு இந்த நேரத்தில் பாட்டி சொல்கிறாங்க, ஏய் நம்ம சடகோபன் பொண்ணு வித்யா இருக்காளே, அவ கூட பூனால போய் ஒரு பொன் குழந்தைய அடாப்ட் பண்ணிட்டு வந்திருக்காளாம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்கு. ஆனால் அன்னைக்கு அந்த பலவேசத்தையும் அவதாரத்தையும் எடுத்து வளர்க்க யாருமே முன்னுக்கு வரல. இந்த பாரு பிள்ளை, உனக்கு நான் தான், எனக்கு நீ தான், நம்ம 2 பேரும் உழைச்சி கஞ்சி குடிப்போம், இருக்கிற வரைக்கும் இருப்போம், இல்லாட்டி பலவேசம் பார்த்துக்கிறாரு அப்படின்னு நான் தாங்க துணிஞ்சு எங்கள் ஊர்லேருந்து மருதைக்கு திருவிழாக்கு வண்டி வரும், வண்டி கட்டிக்கிட்டு வருவாங்க, சோத்து மூட்டையெல்லாம் கட்டிட்டு. அந்த வண்டியில் ஏறி இங்கே வந்தது தான். அப்புறம் நான் ஊருக்கே திரும்பி போகலை. இங்கே இருக்கேன், ஏதோ எடுபிடி வேலை பார்க்குறேன். ஆத்தா என்னை யார் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் இல்லாத்தா, ஆனால் நீங்கள் வந்து என்னை பலவேசம் அப்படின்னு நீங்கள் கூப்பிடுறீங்க பாரு, நான் உருகி போயிடுறேன் அப்படிங்கிறா. ஸோ அன்புன்னு வரும்பொழுது யார் யார்கிட்டேருந்து யாருக்கு கொடுக்குறாங்கங்கிறது இல்லை, அதோட வெளிப்பாடு ஒன்று தாங்க நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ பலவேசம், சரி, அப்போ பலவேசம் அப்படின்னு சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். இந்த பலவேசங்கிறது அது சாமி பேர். எங்கள் அவதாரம் என்ன செய்வான்னா, அவள் ரொம்ப நொந்து போயிட்டா, ஏன் இப்படி நமக்கு பேர் வச்சுருக்காங்கன்னு. இன்றைக்கெல்லாம்னாக்கா கெசட்டில் போட்டு பேரை மாற்றிக்கலாம், 2 E சேர்த்துக்கலாம், 2 S சேர்த்துக்கலாம், ஏன்னா நியூமராலஜிம்போம் இல்லைங்களா? அந்த காலத்தில் அதெல்லாம் தெரியாது, பெற்றவங்க வச்ச பேர் தான், என்ன வைக்கிறாங்களோ அதை வச்சுக்கிட்டு ஓட்டணும். அப்போ அந்த அவதாரம் வீட்டில் கஞ்சி காய்ச்சுவா, நான் தாங்க கொஞ்சம் தைரியமாக அங்கிட்டும் இங்கிட்டும் போய் இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன். ஒரு சமயத்தில் எனக்கு இந்த கதை யார் சொன்னாங்க நீங்கள் கேட்கணுமே. எங்கள் ஊருக்கு சாமி ஆடி, சாமி ஆடின்னா அவருக்கு சாமி வரும், கோவில் பூசாரிக்கு சாமி ஆடின்னு பேர். அவர் ரொம்ப மடியாக இருப்பார், கவிச்செல்லாம் சாப்பிட மாட்டார், ரொம்ப சுத்த பத்தமாக இருப்பார். அவர் ஒரு வாட்டி எனக்கு சொன்னார், கைலாசத்தில் பரமேஸ்வரனுக்கு பொன்னரி மாலை அப்படின்னுட்டு ஒன்று தேவர்கள்லாம் கடல் கடைஞ்ச பொழுது கிடைச்சதான், அதை கொண்டு வந்து கொடுக்க வந்தாங்களாம். அது ஒரு குடத்தில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். சண்டை முண்டை அப்படின்னுட்டு 2 பேர் என்ன பண்ணிட்டாங்களாம், ஏய் அந்த பொன்னரி மாலையை அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாது, இது எங்களுக்கு தான் சொல்லி பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள்லாம் போய் பரமேஸ்வரன்ட்ட முறையிட்டோம் அப்படின்னு தேவர்கள்லாம் சொன்னாங்களாம். அப்போ பரமேஸ்வரன் சொன்னாராம், சரி ஒரு வேள்வி செய்வோம் அப்படின்னாக்கா ஒரு ஓமக்குண்டம் வளர்த்து, பெரிய ஓமக்குண்டம் வளர்த்து தன்னுடைய கண்ணுலேருந்து 3வது கண்ணுலேருந்து நெருப்பை கொடுக்க பிரம்மர் வந்து அதை ஒரு கப்பரையில் வாங்கிக்கிட்டு அந்த அந்த வேள்வி குண்டத்தில் போட்டாராம். அப்படியே திகு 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 திகுன்னு தீ எரியும் பொழுது அதுலேருந்து ஒரு அழகான ஒரு பெண் வந்தா. இறைவா, என்னுடைய பிறப்பின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவளை சொன்னார், நீ தான் பிரம்ம சக்தி, பிரம்ம சக்தி ரக்ஷகி அப்படின்னா உன்னால ஆக முடியாத காரியமே கிடையாது, நீ போய் அந்த பொன்னரி மாலையை சண்டமுண்டர்களை வதைத்து எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சிவபெருமான் சொல்லும் பொழுது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, படை திரட்ட பகை விரட்ட எனக்கு ஒரு தம்பி வேண்டும். என்ன ஒரு அழகு பாருங்க. படை திரட்ட பகை விரட்ட எனக்கு ஒரு தம்பி கொடுங்க, நல்ல பலசாலியான ஒரு தம்பியை கொடுங்க, நான் போய் ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன பொழுது பரமேஸ்வரன், இப்போ நம்மக்கிட்டலாம் ஒரு பொருள் ஒரு விஷயத்த சொல்லிட்டா நான் முடிச்சிருவேனே அப்படிம்போம்ல, அவ அப்படி சொல்லலை. ஒரு ஆண் துணை வேண்டும், நான் பெண்ணாக சக்தியாக போய் அழிக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு ஆண் துணை வேணும்னு சொல்லி தம்பி வேணும்னு சொல்லி சொன்ன உடனே பரமேஸ்வரன் சந்தோஷமாக ஆடினாராம். ஆனந்த தாண்டவம் ஆடும் பொழுது முதல்ல வந்து அவர் கண்ணிலேருந்து வந்தது நெருப்பு தழல்.
இப்போ இந்த சிறு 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 நெருப்பாக இப்படி துகள் துகளாக நெருப்பு வந்ததும். அவர் ஆட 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 சந்தோஷமாக தலை விரிச்சுக்கிட்டு அந்த சடை விரித்து ஆடும் பொழுது சின்ன சின்ன நெருப்பு பொறியாக வந்ததாம். இந்த பொரியெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆகாசத்துக்கும் பூமிக்கும் ஒரு பெரிய உருவமாக இருந்ததாம். எல்லாரும் மிரண்டு போய் பார்க்குறாங்க. ஆகாசத்துக்கும் பூமிக்கும் ஒரு பெரிய உருவம், அப்புறம் இங்கே தெரியுதான், அங்கே தெரியுதான், அங்கே வேற உருவம், இங்கே வேற உருவம், பல வேஷங்கள் தெரியுதான். பல வேஷத்தில் அந்த வீரன் தெரியறானாம். அப்புறம் கடைசியில் அவன் கையை கும்பிட்டுக்கிட்டு மனித உருவல்ல வந்து சிவபெருமானுக்கு கும்பிடும் பொழுது சிவபெருமான் சொல்ற, நீ என்னுடைய ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற பொழுது உண்டானவன், உனக்கு அளப்பரிய சக்தி உண்டு. பல வேஷம் காட்டி நம்மை மகிழ்வித்ததால் நீ பல வேஷம் என்ற பெயர் பெறுவாய். அவள் பிரம்மசக்தி, நீ பலவேசம். இருவரும் போய் சண்டமுண்டர்களை ஜெயித்து விட்டு வாருங்கள்னு சொல்லி அனுப்பிச்சாராம். அப்ப அந்த பிரம்மசக்தி ரக்ஷகி, காப்பாற்றியவள் அப்படின்னு அர்த்தம். அவளும் இந்த பலவேசமும் போய் சண்டமுண்டர்களை வதைத்து அந்த பொன்னரி மாலையை கொண்டு வந்து பரமேஸ்வரன் கிட்ட கொடுத்தாங்களாம். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன தெரியுமா சொன்னாராம், நீ பிரம்மசக்தி ரக்ஷசி, ரக்ஷசி அப்படின்னாக்கா ரட்சிப்பவள்னு அர்த்தம். நீ பலவேசம், நீங்க ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு போய் சாஸ்தா ஐயப்பனாக வருவான், அவனுக்கு துணையாக நெல்லுங்கள் அப்படி. இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சாஸ்தா கோயில், ஐயனார் கோயில் பல பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தேவதைகள் இருக்கும். கேட்டால் கருப்பாயி, கருப்பண்ணசாமிம்பாங்க, இது காத்தாயிம்பாங்க. இந்த மாதிரியான தேவதைகளும் அங்கே நிறையா இருக்கும். அதுதான் எனக்கு அப்படி ஆம்பளை பேராக வச்சுட்டாரு. நானும் பல வேஷத்தில் தானுங்களை சுற்றிக்கிட்டு இருக்கேன், எத்தனை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ன பொழுது ஒன்று மட்டும் புரிஞ்சுது. அவதாரம்னு ஏன் வச்சாரு உங்கள் அப்பா அப்படின்னு கேட்டால், நான் சிவனு, அவ திருமாலு, பெருமாள், எப்படி 10 அவதாரம் எடுத்தார்ல, அதில் ஏதோ ஒரு அவதாரம் இது அப்படிங்கிறப்பல எங்கள் அப்பா சலிச்சு போய் வச்சார். ரெண்டும் பொட்ட பிள்ளையா அப்படின்னு அழுத்துக்கிட்டு அவர் வச்சதுனால நாங்கள் ரெண்டு பேரும், ஆனால் ஊர் மக்களால் யாராலையும் வெறுக்கப்படலை, அதனால தான் இந்த ஊர்லேயே இருக்கோம், எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன பொழுது 10 தரம் அந்த குழந்தைங்கள்லாம் சொல்லி பார்த்தாங்க, பலவேசம் பலவேசம் பலவேசம். அந்த பலவேசத்தை அந்த ரவி பைய கேட்டுகிட்டே இருந்தான். என்ன உன் ஜாமி யாரு, உன் ஜாமி கதை சொல்லு அப்படின்னு. அவன் என் ஜாமி கதை சொல்கிறேன் சாமி, நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லலை அப்போ. ஆனால் நான் இப்போ உங்களை கேட்குறேன், என் ஜாமி கதையை என்ஜாய் பண்ணீங்களா? வணக்கம்.